திருச்சி தரைக்கடை வியாபாரிகள் தொடர் உண்ணாவிரத போராட்டம் அறிவிப்பு. உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அமைச்சர் வீடுகளை முற்றுகை போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றும் அறிவித்துள்ளனர். திருச்சியில் முக்கிய பகுதியான சிங்காரத்தோப்பு, தெப்பக்குளம், என்எஸ்பி ரோடு, சின்னக்கடை வீதி, பெரிய கடை வீதி, நந்திகோவில் தெரு உள்ளிட்ட பகுதிகளில் ஐநூறுக்கும் மேற்பட்ட தரைக்கடை வியாபாரிகள் வியாபாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட ஒரு வழக்கினை தொடர்ந்து தெப்பக்குளத்தை சுற்றியுள்ள தரைக்கடைகளை அப்புறப்படுத்தப்பட்டு வேறு இடம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. தற்போது என்எஸ்பி ரோடு, சின்னக்கடை, பெரிய கடை வீதிகளில் தரைக்கடை வியாபாரிகளையும் அப்புறப்படுத்தும்படி நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து திருச்சி மாநகராட்சி அதிகாரிகள் இரண்டு நாட்களில் கடைகளை அப்புறப்படுத்த உத்தரவிட்டனர். இதனை கண்டித்து கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு வியாபாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு தீக்குளிக்க முயன்றனர். இதனைத் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடைபெற்று வந்த நிலையில் அதிகாரிகள் இடத்தை காலி செய்யும்படியாக தெரிவித்துவிட்டு கடந்து சென்றனர். இந்நிலையில் இன்று புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி, மக்கள் கலை இலக்கிய கழகம் உள்ளிட்ட அமைப்புகள் தரைக்கடை வியாபாரிகளுடன் இணைந்து என்எஸ்பி சாலையில் அமர்ந்து தொடர்ந்து இதே இடத்தில் பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் நாங்கள் வியாபாரம் செய்வோம், எனவே எங்களை இங்கிருந்து அப்புறப்படுத்தக் கூடாது என்று தெரிவித்து கோஷமிட்டு முன்னூறுக்கும் மேற்பட்ட வியாபாரிகள் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல், முதலாளிகளுக்கு இடையூறு இல்லாமல் நாங்கள் கடையை நடத்துகிறோம்னு சொல்லி கெஞ்சி கூத்தாடி குரலை எங்களை தாழ்த்தி கொண்டு அதிகாரியிடம் நாங்கள் கெஞ்சி மாறாடினோம். கடைசியில் அதிகாரிகள் என்ன சொன்னார்கள்னு சொன்னால், இதையெல்லாம் ஏதோ செவிடங்காதில் ஊதிய சங்கை போல கேட்டுவிட்டு ரெண்டு நாளையில் கடை சாத்திடுறோம், வியாபாரிகளை அப்புறப்படுத்துகிறோம், நீங்கள் ஒரு இடத்த பார்த்துக்கங்க, தயாராக இருங்க, நீங்கள் இடத்த செலக்ட் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேவலமான பேசி அனுப்புவதைப் போல வியாபாரிகளை வெளியில் அனுப்பிட்டாங்க.